அரெஸ்ட் பண்ண உடனே ஏன் விட்டீங்க? அவன் ஹிஸ்டரி ஷீட்டர் தானே. ஏற்கனவே அவன் மேல பல கேசஸ் இருக்குல்ல. ஏற்கனவே ஒருத்தனை வந்து கிட்னாப் பண்ணிட்டு அங்கிருந்து 25 லட்ச ரூபாய் கேட்டு அது 12 லட்ச ரூபாய் கொடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் விடாம போலீஸால வந்து 2018, ஏதோ வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் கிடையாது. இப்பதான் ஒரு 6 வருஷம் கூட ஆகல, 6 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். ஸோ ஹிஸ்டரி ஷீட்டர் எந்த வகையில ஃப்ரீயா விட்டுருக்கீங்க? இது complete fall of law and order தான் நாங்க சொல்றோம்.
தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு, பெண்கள் பாதுகாப்பாக இருங்க அப்படிங்கக்கூடிய ஒரு விழிப்புணர்வை தான் நாம ஏற்படுத்த போகிறோம். அதற்கு கூட இங்க இருக்கக்கூடிய ஆளுகின்ற அரசாங்கம் அனுமதி கொடுக்க மறுக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திலே மாணவிக்கு நடந்த இந்த பாலியல் துன்புறுத்தலுக்கு உடந்தையாக இருந்தது, அதை செய்தது அங்கே திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கக்கூடிய கட்சிக்காரர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அன்னைக்கு இவர்தான் குற்றவாளின்னு தெரிஞ்ச உடனே கைது பண்ணிட்டு ராத்திரியே விட்டாங்க. நாங்க கேக்குறோம், இரவு விட்டீங்கல்ல, விட சொன்னது யார் அந்த சார் அப்படின்னு உங்களுக்காவது தெரியுமா? யார் அந்த சார்? இன்றைக்கு நம்முடைய விசிகாவுடைய தலைவர் சென்னை ஏர்போர்ட்ல அவரும் கேட்கிறார், யார் அந்த சார் அப்படின்னு. அப்போ இது யார் செய்திருக்கிறாங்க அப்படிங்க கூடியது காவல்துறைக்கும் தெரியும், ஆளுகின்ற அரசாங்கத்துக்கும் தெரியும். ஆனா இத வரைக்கும் இன்னை வரைக்கும் அனைத்து கட்சியும் போராடியாச்சு. அது எல்லா கட்சியினுடைய போராட்டத்துக்கு அப்புறமும் கூட முதலமைச்சர் மௌனம் சாதிக்கிறார் அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன காரணம்? இன்னைக்கு நாங்க போராடுறோம் அப்படின்னு சொன்ன உடனே மணிப்பூரை பாரு, அங்க நடந்த பிரச்சனை பாரு அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. மணிப்பூர் இஷ்யூவே வேற, மணிப்பூர்ல நடந்த பிரச்சனையே வேற. இதே இது மணிப்பூரை பாருன்னு சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கக்கூடியவங்க வெஸ்ட் பெங்கால்ல நடந்த பிரச்சனை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? அதே சம்பவம் சந்தோஷ் காலியில இதே மாதிரி பெண்களை பாலியல் பலாத்காரம் பண்ணப்ப ஏன் இவங்க குரல் கொடுக்கல? அப்ப மெழுகு திரியெல்லாம் ஏந்தி மணிப்பூர்ல நடந்த பிரச்சனைக்கு நம்மளுடைய கனிமொழி அம்மா வந்தாங்கல்ல. இன்னைக்கு தமிழ்நாட்டுல, அதுவும் நீங்க ஆளுகின்ற மாநிலத்துல பெண்களுக்கு தொடர்ந்து இது அண்ணா பல்கலைக்கழகம் மட்டும் இல்ல, இந்த சம்பவம் நடந்து கொண்டு இருக்கும் போதே நீங்க புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில நர்சிங் கல்லூரியில படிக்கக்கூடிய ஒரு மாணவிய கூட்டு பலாத்காரம் பண்ணி கிணத்துல போட்டு பிணமாக கொடுத்ததை நாம பார்த்தோம். இதே இது கன்னியாகுமரி மாவட்டத்துல டியூஷனுக்கு போயிட்டு வந்த குழந்தை அப்பாக்காக காத்திருந்த அந்த கேப்ல அந்த பெண் குழந்தையை கூட்டிட்டு போய் பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டு நாம பாக்குறோம். உங்களுடைய நீங்க ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மாநிலத்துல இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னு சொன்னா, அடுத்த மாநிலத்துல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு சொன்ன உடனே மெழுகுத்திரி ஏந்தி போராடிய கனிமொழி அக்கா ஏன் உங்க மாநிலத்துல நடந்த இந்த பிரச்சனைக்காக நீங்க மௌனமா இருக்கிறீங்க? இன்னைக்கு பெண் குழந்தை வெளியில விடுவதற்கே பெற்றோர்களுக்கு பயமான ஒரு சூழ்நிலையில நாங்க இதை வந்து எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நாங்க இறங்கி போராடினா எங்களுக்கு அனுமதி மறுப்பு. ஒரு பெண் தனியா போக முடியல. எனக்கு ஒரே ஒரு கேள்விதான், அடுத்த வீட்டுல இருந்து வெளியில வரக்கூடிய பெண் குழந்தைய தொடுவதற்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தாங்க? எப்படி தொடுறீங்க அந்த பெண் குழந்தை? எங்க போயிட்டு இருக்கு இன்னைக்கு நம்மளுடைய சமூகம் வந்து?
எங்குமே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையை பார்க்க முடிகின்றது. அது பள்ளி குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரைக்கும் இன்றைக்கு தமிழகத்துல பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலையை நாம பார்க்கிறோம். இதுக்காக நாம குரல் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா, விழிப்புணர்வோடு இருங்க அப்படின்னு சொன்னா, பெண்கள் இறங்கி வந்து நாங்க போராடுறோம் அப்படின்னு சொன்னா அதற்கான அனுமதி அரசாங்கத்தால் மறுக்கப்படுகின்றது. இந்த போராட்டம் அப்படிங்கிறத விட தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு, பெண்கள் பாதுகாப்பாக இருங்க அப்படிங்கக்கூடிய ஒரு விழிப்புணர்வை தான் நாம ஏற்படுத்த போகின்றோம். அதற்கு கூட இங்க இருக்கக்கூடிய ஆளுகின்ற அரசாங்கம் அனுமதி கொடுக்க மறுக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திலே மாணவிக்கு நடந்த இந்த பாலியல் துன்புறுத்தலுக்கு உடந்தையாக இருந்தது, அதை செய்தது அங்கே திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கக்கூடிய கட்சிக்காரர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அன்னைக்கு இவர்தான் குற்றவாளின்னு தெரிஞ்ச உடனே கைது பண்ணிட்டு ராத்திரியே விட்டாங்க. நாங்க கேட்கிறோம், இரவு விட்டீங்கல்ல, விட சொன்னது யார் அந்த சார் அப்படின்னு உங்களுக்காவது தெரியுமா? யார் அந்த சார்? இன்றைக்கு நம்முடைய விசிகாவுடைய தலைவர் சென்னை ஏர்போர்ட்ல அவரும் கேட்கிறார், யார் அந்த சார் அப்படின்னு. அப்போ இது யார் செய்திருக்கிறாங்க அப்படிங்கக்கூடியது காவல்துறைக்கும் தெரியும், ஆளுகின்ற அரசாங்கத்துக்கும் தெரியும். ஆனா இத வரைக்கும் இன்னை வரைக்கும் அனைத்து கட்சியும் போராடியாச்சு. அது எல்லா கட்சியினுடைய போராட்டத்துக்கு அப்புறமும் கூட முதலமைச்சர் மௌனம் சாதிக்கிறார் அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன காரணம்? இன்னைக்கு நாங்க போராடுறோம் அப்படின்னு சொன்ன உடனே மணிப்பூரை பாரு, அங்க நடந்த பிரச்சனையை பாரு அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. மணிப்பூர் இஷ்யூவே வேற, மணிப்பூர்ல நடந்த பிரச்சனையே வேற. இதே இது மணிப்பூரை பாருன்னு சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கக்கூடியவங்க வெஸ்ட் பெங்கால்ல நடந்த பிரச்சனை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? அதே சம்பவம் சந்தோஷ் காலியில இதே மாதிரி பெண்களை பாலியல் பலாத்காரம் பண்ணப்ப ஏன் இவங்க குரல் கொடுக்கல? அப்ப மெழுகு திரியெல்லாம் ஏந்தி மணிப்பூர்ல நடந்த பிரச்சனைக்கு நம்மளுடைய கனிமொழி அம்மா வந்தாங்கல்ல. இன்னைக்கு தமிழ்நாட்டுல, அதுவும் நீங்க ஆளுகின்ற மாநிலத்துல பெண்களுக்கு தொடர்ந்து இது அண்ணா பல்கலைக்கழகம் மட்டும் இல்ல, இந்த சம்பவம் நடந்து கொண்டு இருக்கும் போதே நீங்க புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில நர்சிங் கல்லூரியில படிக்கக்கூடிய ஒரு மாணவிய கூட்டு பலாத்காரம் பண்ணி கிணத்துல போட்டு பிணமாக கொடுத்ததை நாம பார்த்தோம். இதே இது கன்னியாகுமரி மாவட்டத்துல டியூஷனுக்கு போயிட்டு வந்த குழந்தை அப்பாக்காக காத்திருந்த அந்த கேப்ல அந்த பெண் குழந்தையை கூட்டிட்டு போய் பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டு நாம பாக்குறோம். இப்போ உங்களுடைய நீங்க ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மாநிலத்துல இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னு சொன்னா, அடுத்த மாநிலத்துல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு சொன்ன உடனே மெழுகுத்திரி ஏந்தி போராடிய கனிமொழி அக்கா, ஏன் உங்க மாநிலத்துல நடந்த இந்த பிரச்சனைக்காக நீங்க மௌனமா இருக்கிறீங்க? இதற்கான பதில் தெரியணும். நாங்க போராடுறோம் அப்படின்னு சொன்ன உடனே அங்க மேடை போட பெர்மிஷன் கிடையாது, மைக்கு வைக்க பெர்மிஷன் கிடையாது, நோட்டீஸோட போட்ட பெர்மிஷன் கிடையாது, எதுக்குமே பெர்மிஷன் கிடையாது. ஆனா நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கலைஞருடைய நூற்றாண்டு விழாவுக்கு நீங்க வந்து சென்னை முழுக்க பேரணி போனீங்கன்னா சென்னையை ஸ்தம்பிக்க வைப்பீங்க, ஆனா அது பண்ணலாம். திருமாவளவன் அவர்கள் வந்து அவங்க ஒரு போராட்டம் பண்றாங்க, அதுக்கு நீங்க அந்த மாவட்டத்தை முழுக்க ஸ்தம்பிக்க வைப்பீங்க, அதுக்கு பெர்மிஷன் கொடுப்பீங்க. ஆனா நியாயமான ஒரு பிரச்சனைக்காக, பெண் சமுதாயம் பாதுகாக்கப்படணும் அப்படிங்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்காக, இது ஒரு பெரிய சமூக குற்றம். இன்னைக்கு பெண் குழந்தை வெளியில விடுவதற்கே பெற்றோர்களுக்கு பயமான ஒரு சூழ்நிலையில நாங்க இதை வந்து எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நாங்க இறங்கி போராடினா எங்களுக்கு அனுமதி மறுப்பு. இன்னைக்கு கூட பாமகவினுடைய கட்சிக்காரங்க போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்கள சௌமியா அன்புமணி அவர்களை காரை விட்டு இறங்க விடாம இன்னைக்கு கைது பண்ணியிருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் நாம பாக்குறோம். அப்ப உங்க ஆட்சிக்கு எதிராக ஏதாவது நாங்க குரல் கொடுத்தா உடனடியாக எங்களுடைய குரல் வலையை நெரிக்கணும்னு தானே பாக்குறீங்க. இதுல இருக்கக்கூடிய நியாயத்தை ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? நீங்க சொன்னீங்கல்ல, இது ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால சொன்னீங்க, இதே மாதிரி பெண்களுக்கான ஒரு பாலியல் கொடுமை நடந்துச்சுன்னு சொன்னா இதற்காக ஒரு தனி நீதிமன்றம் அமைச்சு நாங்க விசாரிப்போம்னு சொன்னீங்க. இதுக்கு தனியா ஒரு புலனாய்வுத்துறை வைப்பேன்னு சொன்னீங்க. எல்லாம் சொன்னீங்க. நமக்கு ஒரு பழமொழி உண்டு தெரியுமா, 1000 பொய்ய சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்க 501 பொய் சொல்லி வாக்குறுதி கொடுத்து நீங்க ஆட்சிக்கு வந்தீங்கல்ல, எங்க போச்சு உங்களுடைய வாக்குறுதி எல்லாம்? எங்க போச்சு உங்களுடைய வாக்குறுதி எல்லாம்? இதுக்கு நீங்க வந்து பதில் சொல்லணும். இதுக்கு முன்னால நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இப்ப சமீபமா ஒரு வார்த்தையை நிறைய கேள்விப்படுறோம், கூட்டு பலாத்காரம், கூட்டு பலாத்காரம். இதுக்கு முன்னால இது நடந்திருக்கலாம். ஆனா இன்றைக்கு இத்தனை மீடியாக்கள் இருக்கிறீங்க, மீடியாக்களுக்கும் இதுல கடமை இருக்கிறது, உங்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது. இந்த மாதிரியான என்ன நம்ம வீடுகள்லயும் பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க, அது மனைவியா மகளா சகோதரியா, நம்ம வீடுகள்லயும் பெண்கள் இருக்கிறாங்க. நம்ம வீட்டு பெண்களும் பாதுகாப்பாக வெளியில போயிட்டு வரணும்னு சொன்னா நீங்க இந்த மாதிரியான இஷ்யூஸை வந்து பெருசா மக்கள் மத்தியில விழிப்புணர்வு ஏற்படுத்தினா மட்டும்தான் நடக்கும். இன்னைக்கு அதெல்லாமே பாத்தீங்கன்னா எல்லா இடங்கள்லயும் கூட்டு பலாத்காரம் அப்படிங்கக்கூடிய வார்த்தை இன்னைக்கு ரொம்ப பிரபலமாக, ஒரு பெண் தனியா போக முடியல. எனக்கு ஒரே ஒரு கேள்விதான், அடுத்த வீட்டுல இருந்து வெளியில வரக்கூடிய பெண் குழந்தைய தொடுவதற்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தாங்க? எப்படி தொடுறீங்க அந்த பெண் குழந்தைய? எங்க போயிட்டு இருக்கு இன்னைக்கு நம்மளுடைய சமூகம்? வந்து என்ன பாதுகாப்பு? திருப்பி வீட்டுக்குள்ளேயே பெண்களை வந்து சமையல் கட்டிலேயே அடைச்சு வைக்கலாம் அப்படின்னு ஒரு சூழ்நிலையா அது? இன்னைக்கு பெண் குழந்தைங்க வெளியில வர வேண்டாமா? படிக்க வேண்டாமா? வேலைக்கு போக வேண்டாமா? சம்பாதிக்க வேண்டாமா? அவங்களுக்கு ஒரு சுய கௌரவம் வேண்டாமா? அப்ப பெண் குழந்தைங்க வெளியில வந்தாங்க அப்படின்னு சொன்னா இது குழந்தைகளுடைய எதிர்காலம் என்ன ஆகுறது? இன்னைக்கு படிப்புங்கிறது ரொம்ப முக்கியம், வேலைங்கிறது ரொம்ப முக்கியம். அப்ப இது பள்ளியில நடக்குது அப்படின்னு சொன்னா பள்ளியில ஆசிரியர்களை கூட நம்பி விட முடியல. பல இடங்கள்ல ஆசிரியர்களால கூட அந்த பெண் குழந்தைங்களுக்கு துன்புறுத்தல் இப்படி இருக்கு. அதனால இது வந்து ஒரு பெரிய சமூக குற்றம். இதற்கு வந்து நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து கட்டாயமாக மௌனம் சாதிக்க கூடாது. இதற்கான விடையையும் இதற்கான பதிலையும் நீங்க சொல்லணும். ஏன்னா ஆளுகின்ற அரசாங்கத்தை வந்து கேள்வி கேட்கறதுக்கான ஒரு இடத்துல இருக்கக்கூடிய நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சாட்டையால தன்னை அடிச்சுக்கிட்ட உடனே அவங்கள எல்லாருமே கேலி பண்றீங்களே. இன்னைக்கு நம்ம சமூக வலைதளத்துல அவரை கேலி பண்றீங்க. நீங்க கேலி பண்றது உங்களையே நீங்க ஏமாளியாக மாற்றிக்கொள்வதற்கு சமம். நீங்களே ஏமாந்துக்கிறீங்க. ஏன்னு சொன்னா இந்த சமூகத்துல இப்படி ஒரு குற்றம் நடக்கிறதை என்னால பார்த்து கொள்ள முடியல. பெண்களுக்கான ஒரு உரிமை போராட்டம் இது, பெண்கள் பாதுகாக்கப்படணுங்கிறதுக்காக தான் தன்னைத்தானே வருத்தி கொண்டாரு. அதை நீங்க ஏளனம் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா நீங்க உங்களையே ஏமாத்தி கொள்றீங்கன்னு தான் அர்த்தம். இதை வந்து அரசியல் பண்றீன்னு நினைக்காதீங்க. இது அரசியலாக பாத்தீங்கன்னா அரசியல், இது ஒரு சமூக கடமையாக சமூக பொறுப்பாக பாத்தீங்கன்னா இது ஒரு சமூக பொறுப்பு எல்லாருக்கும் இருக்கு.
இந்த பிரச்சனை இன்னைக்கு நடந்த ஒரு பெண் குழந்தைக்கு இப்ப நடந்த பிரச்சனையோட நிற்க கூடாது. 25 லட்ச ரூபாய் அவ கொடுத்தாச்சு அந்த குழந்தைக்கு. அவ வந்து வாழ்க்கையில எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கா அது யாராலையும் சாகுற வரைக்கும் அவளால மறக்க முடியுமா? அவ குடும்பத்துக்கு நடந்த பிரச்சனை அவங்களால மறக்க முடியுமா? பெற்றோர்களுடைய அந்த துன்பை இது வரைக்கும் அந்த குழந்தை இருக்கிற வரைக்கும், அவங்க உயிரோட இருக்கிற வரைக்கும் அந்த துன்பம் இருக்குதானே செய்யும். ஒவ்வொரு முறையும் அந்த குழந்தை ஒரு நிமிஷம் எங்கிருந்து வெளியில இருந்து உள்ள வரும்போது அந்த பயம் இருந்துட்டே தான் இருக்கும். ஒரு இருட்டு பார்த்த பயம் இருக்கும், ஒரு ஆம்பளை தனி ரோட்ல பார்த்தா பயம் இருக்கும், ஒரு ரூம்ல ஒரு பையனோட இருந்தா பயமா இருக்கும். அந்த அளவுக்கு துன்பப்படுத்ததுக்கு அப்புறம் நீங்க 25 லட்சம் நாங்க கொடுத்துட்டோம், அதனால தான் கல்வி வந்து ஃப்ரீயா கொடுத்துட்டோம், அதனால தான் எல்லாமே சரியாயிடுங்கிறது கிடையாது. இது எங்கே முற்றுப்புள்ளி வைக்கணும்? அரெஸ்ட் பண்ண உடனே ஏன் விட்டீங்க? அவன் ஹிஸ்டரி ஷீட்டர் தானே, ஏற்கனவே அவன் மேல பல கேசஸ் இருக்குல்ல. ஏற்கனவே ஒருத்தனை வந்து கிட்னாப் பண்ணிட்டு அங்கிருந்து 25 லட்ச ரூபாய் கேட்டு அது 12 லட்ச ரூபாய் கொடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் விடாம போலீஸால வந்து 2018 ஏதோ வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் கிடையாது, இப்பதான் ஒரு 6 வருஷம் கூட ஆகல, 6 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். ஸோ ஹிஸ்டரி ஷீட்டர் எந்த வகையில ஃப்ரீயா விட்டுருக்கீங்க? இது complete fall of law and order தான் நாங்க சொல்றோம். இதுதான் முதலமைச்சர்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு நடந்த பிரச்சனையில நேத்து வந்து இந்த பிரச்சனை நடக்கல, நாளைக்கு நடக்காது அப்படிங்கிறது கிடையாது. ஒவ்வொரு முறையும் ஒரு பிரச்சனை தமிழகத்துல ஒரு பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி பாலியல் தொல்லை நடக்கும்போது நீங்க பணம் கொடுத்துறீங்க, நீங்க வந்து ஓகே இது வந்து இந்த கட்சியில சார்ந்தவன் அந்த கட்சியில சார்ந்தவன் அதுதான் பெருசுப்படுத்திட்டு இருக்கீங்க. ஒரு விஷயம் மட்டும் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒரு பெண் பாலியல் தொல்லை நடக்கும்போது எந்த கட்சி ரீதியாக பேசக்கூடாது. இன்னைக்கு நாங்க வந்து பாஜக ஆபீஸ்ல இருக்கோம், ஆனா நாங்க வந்து பாஜக சார்பாக நாங்க பேசல. ஒரு பெண்ணுங்கிறது முறையில நாங்க எல்லாரும் இங்கே கலந்து பேசிட்டு இருக்கோம். எங்களுக்கு பின்னாடி பாஜக இருக்கு, அது வேற விஷயம். ஆனா தயவு செஞ்சு அது பொலிட்டிக்கல் ஆக்காதீங்க. ஒவ்வொரு முறையும் நீங்க வந்து ஒரு எந்த ஒரு சோஷியல் பிளாட்ஃபார்ம் இருந்தாலும் முதல்ல நீங்க ஆடுற மாநிலத்துல இது நடக்கலையா, உங்க மாநிலத்துல இது நடக்கலையா? பெண்கள் வந்து உங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் ஃபுட்பால் கிடையாது, இங்கே அங்கே தூக்கி வீசி அவளை பத்தி பேசுறதுக்கு. முதல்ல இந்த பெண் குழந்தைக்கு நான் வந்து நிச்சயமாக பாராட்டுவேன். நான் தைரியமாக வெளியே வந்து பேசினா. நிறைய பெண்கள் பயத்துல பேச மாட்டேங்கிறாங்க. அவளை வந்து பலாத்காரம் செஞ்சதுக்கு அப்புறம், பாலியல் தொல்லை நடந்ததுக்கு அப்புறம் அவ வந்து போன் நம்பர் வாங்கிட்டு நான் எப்போ வர சொல்லுவேன் அப்போ நீ வரணும் அதெல்லாம் மிரட்டியும் அந்த பெண் குழந்தைக்கு ஒரு தைரியம் இருந்தது. என்ன மாதிரி இன்னொரு பெண் பாதிக்கப்படக்கூடாது, இந்த மாதிரி இந்த ஆளை பத்தி நான் பேசலைன்னா நாளைக்கு இன்னும் எத்தனை பெண்களோட வாழ்க்கையை சீரழிக்க போகும்னா சொல்லிட்டு அவ வந்து வெளியில பேசியிருக்கா. முதல்ல அந்த பெண் குழந்தை பாராட்டணும். அந்த குழந்தை பத்தி வெளியில அவளுடைய எல்லா தகவல்கள் வெளியில கொடுத்தாங்க பாருங்க, அவங்களும் முதல்ல தண்டிக்கணும். யார் கொடுத்தது, யார் கொடுக்க சொல்ற, அது சட்ட ரீதியாக தவறு தானே. யார் வெளியில கொடுத்தது? நம்ம நிர்பயா சொல்லும் போது கூட எவ்வளவு நாள் கழிச்சுதான் அவளோட பேர். ஆனா இன்னி வரைக்கும் நாங்க அந்த பெண் குழந்தையோட பேர் சொல்றதுல நிர்பயா மட்டும் தான் கூப்பிடுறோம். அப்படி இருக்கும்போது யார் இந்த குழந்தை பத்தி வந்து பேரெல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் பர்சனல் டீட்டெயில்ஸ் வெளியே கொடுத்தாங்க? ஏன் அதை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறீங்க? பேர் கொடுத்தாச்சு, அது யாரும் பேசுனாங்க. இது பாஜக, அதிமுக, திமுக, வேற ஏதோ கட்சி எல்லாமே கலந்து நீங்க சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. நான் தயவு செஞ்சு இது பொலிட்டிக்கல் பிரச்சனை ஆக்காதீங்க. பெண்களுக்கு எந்த மாநிலம் இருந்தாலும் பெண்களுக்கு ஒரு பிரச்சனை நடக்கும் போது அது ஃபுட்பால் மாதிரி, கால் பந்து மாதிரி இங்கே தூக்கி வீசி அங்க தூக்கி வீசி அவளை வந்து இன்னும் கேவலப்படுத்த வேண்டாதான் நான் என்னுடைய வேண்டுகோள். ஒரு பெண்களுக்கு நம்ம நாட்டுல ஒரு பெண்ணுக்கு ஒரு பிரச்சனை நடக்கும் போது எந்த மாநிலத்துல அதிகமா இருக்குன்னா வேண்டாம். ஏன்னா அது உடனே நீங்க வந்து கட்சி ரீதியாக அது வந்து சாணி பூசுறீங்க, அது பண்ணாதீங்க. I am saying ஒட்டுமொத்தமா நம்ம நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா அதுதான் நம்ம பார்க்கணும். இன்னொன்னு, நம்ம மாநிலத்துல, நம்ம மாநிலம் தமிழகம் சொல்லும் போது, ஒரு தமிழகத்துல நம்ம ஒரு தமிழக மாநிலம் சொல்லும் போது ஒரு பெருமையோட சொல்றோம், ஒரு கண்ணகியோட நம்ம இடம் சொல்றோம். நம்ம அப்படியெல்லாம் சொல்லும் போது ஏன் பெண்களுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு? அதுதான் நான் நம்ம இடத்துல ஒரு பிரச்சனை நடக்கும்போது, என் வீட்டுல ஒரு பிரச்சனை நடக்கும்போது அதை விட்டுட்டு பக்கத்து வீட்டுல பிரச்சனை இருக்கா நான் எப்படி பார்க்க முடியும்? என் வீட்டுல இருக்கிற பிரச்சனையை என்னால தீர்க்க வைக்க முடியுமா முடியாதா? என் வீட்டுல நடந்த ஒரு பிரச்சனைக்காக என்னால குரல் கொடுக்க முடியுமா முடியாதா? என் வீட்டுல ஒரு பிரச்சனை நடக்குது. இப்போ இன்னைக்கு திமுக பாத்தீங்கன்னா என் வீட்டுல ஒரு பிரச்சனை நடக்குது, ஆனா அதுக்கு வந்து நான் கண்ணு மூடிட்டு ஒண்ணுமே இல்லை, எல்லாமே சரியா இருக்கு, மேல இருந்து மழைப்பு பூசி பக்கத்து வீட்டுல என்ன பிரச்சனை இருக்கு முதல்ல அதை பத்தி பேசு. கண்ணாடி வீட்டுல இருந்து உட்காந்துட்டு இன்னொரு வீட்டுல கல் வீசக்கூடாதுதான் நான் சொல்லுவேன்.
மதுரை காவல்துறை வந்து அனுமதி மறுத்திருக்காங்க இப்போ வந்து சரி அனுமதி மறுத்திருக்காங்க.
அதை நீங்க கேளுங்க, ஏன் அனுமதி மறுத்துறாங்க? இப்போ எல்லாத்துக்கும் நீங்க உங்க ஆளுங்கட்சியில இருக்கிற போது நீங்க வந்து உங்களுக்கு கூட்டணியில இருக்கிறவங்களுக்கு நீங்க வந்து எல்லா பர்மிஷன் கொடுக்குறீங்கல்ல. அப்போ மத்தவங்க வந்து ஒரு போராடணும்னு நான் சொல்லும் போது, ஒரு பேரணி நடத்தணும்னு நான் சொல்லும் போது ஏன் நீங்க பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இன்னைக்கு ஏன் சௌமியாவை நீங்க அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க? ஏன்னா உங்களுக்கு சாதகமா இல்ல. இன்னொன்னு வந்து தவறு நடந்திருக்கு. தவறு நடக்கும் போது உங்களால அதை தட்டி கேட்கறதுக்கு உங்களுக்கு தைரியம் கிடையாது. ஆனா மத்த பெண்களுக்கு தைரியம் இருக்கும் போது அதுவும் நீங்க தடுக்கிறீங்க. நான் இதே கேட்பேன், இவங்க சொன்ன மாதிரி கனிமொழி எங்க? ஒவ்வொரு விஷயத்துல கனிமொழி வந்து முன்னாடி வந்து பேசுறாங்கல்ல, எங்க இருக்காங்க? ஏன் யாருமே வந்து அவங்களுக்கு மகளிர் அணி இங்க இருக்குல்ல, திமுகவோட மகளிர் அணி ஒண்ணு இருக்குல்ல, எங்க இருக்காங்க? நாங்க மகளிர் அணி சார்பாக இங்க உட்கார்ந்து பிரஸ் மீட் கொடுக்குறோம், பேசுறோம். நாளைக்கு எங்களை கைது பண்ணாலும் பரவாயில்ல, நாங்க வந்து பேரணிக்கு போவோம். சௌமியா வந்து என்னை அரெஸ்ட் பண்ணாலும் பரவாயில்ல, நான் பேரணிக்கு போவேன், போராட்டத்துக்கு போவேன், அரெஸ்ட் ஆனாங்க. நான் சொல்றேன், ஏன் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்ம மறுபடியும் இந்த மாதிரி பேரணி நடத்தும் போது, போராட்டம் நடக்கும் போது தமிழிசை சவுந்தரராஜன் அரெஸ்ட் பண்ணாங்க 2 முறை. நாங்க அதுக்கு பயப்படல. ஆனா உங்க சார்பாக எந்த பெண் தெருக்கு வந்தா, உங்க சார்பாக யார் குரல் கொடுத்தா, யாராவது திமுக இருந்து இது வரைக்கும் ஒரு பெண் மந்திரி இருக்கட்டும், இல்ல ஒரு எம்பி இருக்கட்டும், ஒரு எம்எல்ஏ இருக்கட்டும், யாராவது குரல் கொடுத்தாங்களா? ஏன் எல்லாரும் மௌனமா இருக்கீங்க நான் கேக்குறேன்.
சென்னை ஹைகோர்ட்லயே அதை ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஐபிசி செக்ஷன் பிஎன்எஸ்ல மாற்றப்படும் போது அந்த டெக்னிக்கல் எரரால தான் எஃப்ஐஆர் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அதை எப்படிங்க டெக்னிக்கல் எரர்ல ரிலீஸ் ஆகும்?
ஸோ ஹைகோர்ட்லயே அதை ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
ஹைகோர்ட்ல ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க. ஹைகோர்ட்டோடைய ஆர்டர் அதுதானா? Has high court approved of that? Has high court accepted that there's a technical error? நம்ம அது ஒண்ணு பார்க்கணும்ல. நீங்க யார் வேணாலும் நீங்க வந்து மனு தாக்கல் பண்ணலாம், சொல்லலாம் இது வந்து technical error. But I'm saying அதுக்கு தானே உங்களுக்கு தனிப்பட்ட முறையில உங்களுக்கு சட்டம் இருக்கு, நீங்க அதுதானே பார்க்கணும்.
இப்ப இதுல ரெண்டு பேர் தரப்புலையும் தானே வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியம் இருக்கு. மாநில காவல்துறை அதே போல வந்து மத்திய அரசு.
யார் நீங்க நடவடிக்கை எடுங்க. அதனாலதான் நாங்க வந்து நீங்க வந்து நடவடிக்கை எடுக்காதீங்கன்னா நாங்க யாருமே சொல்லல. நீங்க ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பா இருக்கணும், ஒரு பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும்னா என்ன ஒரு நடவடிக்கை எடுக்கணும், அதை தாராளமா எடுங்க. ஏங்க நான் சொல்றது ஒண்ணா, ஒரு எங்கேயாவது நம்ம வீட்டுல ஒரு டேப்ல வந்து எங்கேயாவது ஒரு லீக்கேஜ் இருந்தா அதுதான் முதல்ல சீல் பண்ணுவோம். மொத்தமா மேல இருந்து ஃபுல்லா விழும்போது அப்புறம் பாத்துக்கலாங்கிறது கிடையாது. ஸோ எங்க லீக்கேஜ் இருக்கு முதல்ல அதை சீல் பண்ணுங்களேன். ஏன் ஒவ்வொரு முறையும் ஒரு பெண் தான் பலியாக்கணுமா இந்த மாதிரி விஷயத்துக்கு? இதே ஆண்கள் வந்து வெளிநாட்டுல போய் ஒரு பெண் தொடுறதுக்கு ஒரு வகை இல்ல, ஆயிரம் ஆயிரம் தடவை யோசிப்பாங்க. அப்போ நம்ம நாட்டுல இருக்கிற பெண்கள் அவ்வளவு இலவமா போச்சு. யார் வேணாலும் யார் வீட்டு பெண் இருந்தாலும் நான் தொடுவேன், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். அந்த சட்டத்தோடைய பயம் ஏன் கிடையாது? இந்த மாதிரி ஒரு மரண தண்டனை, இந்த மாதிரி ஒரு கடுமையான தண்டனை கொடுத்தாதான் அந்த பயம் வரும். நம்ம நாட்டுல பயம் வர வரைக்கும், அந்த சட்டத்தோட பயம் வர வரைக்கும் எதுவுமே நடக்காது. இது வரைக்கும் தமிழகத்துல பெண்களுக்கு எதிராக நடந்த பிரச்சனைகள் திமுக ஆட்சியில இருக்கும்போது பெண்களுக்கு இந்த 4 வருஷத்துல எத்தனை பிரச்சனைகள் வந்திருக்கு, ஏதாவது தீர்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கா? இன்னைக்கு பேசுவோம், நாளைக்கு வந்து அதை அப்படியே மறந்துடுவோம். ஏன்னா அதுக்கப்புறம் வேற விஷயமா இவங்க திசை திருப்புறதுக்காக வேற விஷயமா பேச ஆரம்பிச்சிருவாங்க. அவ்வளவுதான் நடக்குது.
இதுல ஒரு விஷயம், உண்மையை பேசின காவல்துறை அதிகாரியை சஸ்பெண்ட் பண்றதுதான் இந்த ஆட்சி, அதையும் சேர்த்துக்கோ.
ஆமா,
உண்மையை பேசினார்ல, இது சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு பேசின காவல்துறை அதிகாரியை நீங்க என்ன பண்ணீங்க? சஸ்பெண்ட் தானே பண்ணிருக்கீங்க.
சஸ்பெண்ட் பண்ணீங்க.
அப்ப எப்படி பேசுவாங்க தைரியமா? எங்க நியாயம் கிடைக்கும்? காவல்துறை அதிகாரிக்கே பாதுகாப்பு இல்லை, அவருடைய வேலைக்கே வந்து உத்தரவாதம் இல்லை. அப்புறம் எப்படி இங்க நீங்க நியாயத்தை எதிர்பார்க்கறீங்க தமிழ்நாட்டில்?
ஏன் இவ்வளோ வந்து நானே போனேன்னு கள்ளக்குறிச்சி பக்கத்துல வந்து ஒரு எத்தனை பேர் வந்து அந்த கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு இறந்தாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு? ஏதாவது வந்துதா? தகவல் வந்துதா? அங்க யார் கள்ளச்சாராயம் காய்ச்சினாங்க? அவங்க வந்து திமுகக்கு சார்ந்தவங்க தான். அவங்க ஏதாவது ஒண்ணு உங்க தகவல் கிடைச்சதா? என்ன ஆனாங்க? அதை பத்தி யாராவது பேசுறோமா? அவங்களுக்கு அந்த அந்த கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு நியாயம் கிடைச்சதா? இல்ல இல்ல.
இழப்பீடு கொடுத்த இழப்பீடுன்னு ஒண்ணு கொடுத்த உடனே அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம்னு நினைக்கிறாங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.